ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் 45. தொகுதி 4. ஆதனம். பாடல் 542. துரிசில் வலக்காலைத் தோன்றவே மேல் வைத்து அரிய முழந்தாளி லங்கையை நீட்டி உருசி யொடுமுடல் செவ்வே இருத்திப் பரிசு பெறுமது பத்திராசனமே. பொருள்: வலது காலை இடது காலின் மேல் வைத்து நேர்த்தியாக அமர வேண்டும். வலது முழங்கால் மீது கைகளை நீட்டியவாறு வைக்க வேண்டும். உடலை நேராகவும் ஒழுங்காகவும் உடல்வசமாக இருக்கும் வகையில் அமர வேண்டும். இவ்வாறு அமைய பெற்ற ஆசனம் உடலுக்கு துன்பம் வராமல் காக்கும் பத்திராசனம் ஆகும். Meaning: One should sit neatly, placing the right leg on top of the left leg. One should place the hands on the right knee with the body extended. One should sit in a way that the body is straight, regular, and in control. The posture thus formed is called Patirasana, which protects the body from suffering. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்திருங்கள். May the joy we have received be experienced by the whole world. Stay united and share it with others. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.